மரம் செடி கொடி எல்லாம் பச்சை பசேல்னு தெரியுதே. எண்ணெய் தேய்ச்சி குடிச்சதுல அந்த ஒரு கண்ணு சரியா போயிடுச்சு. அனாவசியமா தங்கச்சி கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த 1 லட்சத்தை அந்த ஒத்த கண்ணு கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன். இப்ப எப்படா தங்கச்சி கல்யாணத்தை நடத்துறது?
சும்மா புலம்பாதீங்க. அதான் 1 லட்சத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்ல. இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
டேய், என்னடா அது இங்கிலீஷ்ல எழுதிருக்கு?
இங்கிலீஷ் தெரியாதா? இங்கிலீஷ் தெரியாதா? உங்க கூட பழகுறதுக்கே கேவலமா இருக்கு.
டேய், தப்பா நினைக்காத, கிட்ட பார்வை, கண்ணாடி போட்டா எல்லா லாங்குவேஜும் தெரியும்.
அப்படியா? கொண்டாங்க. Okay okay okay, no problem.
எல்லாம் படிச்சிட்டியா?
நான் படிச்சிட்டேன். வர்ற பார்ட்டி பெரிய மகான். ஆமா,
டேய், இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள்லயே இவ்வளவு பெரிய புள்ளியில உனக்கு எப்படா பழக்கம்?
அதுக்கெல்லாம் முகராசி வேணும்னே.
என்னதே?
Face attraction.
டேய், உன் வாழ் என்ன சாமி நீங்க என் கால்ல விழுறீங்க?
கொடுக்கிறவன் தெய்வம், வாங்குறவன் பக்தன். தெய்வத்தின் காலில் பக்தன் விழுவதுதானே முறை.
<laughs> அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் பணம் கொடுக்கறது நீங்க தானே.
மனுஷனால கேவலம் பணத்தை தான் தர முடியும், ஆனா தெய்வத்தினாலதான் வாழ்க்கையை தர முடியும். உங்களால தான் இந்த பக்தனுக்கு வாழ்க்கை, என்னால தான் என் சிஷ்ய கோடிகள் வாழ்க்கை. தெய்வத்தின் காலில் விழுறது ஒன்றும் தப்புல. எல்லாரும் வந்து ஆசீர்வாதங்க.
டேய் ஈஸ்வர், என்னடா இது?
உங்க ரேஞ்ச் எங்கேயோ போச்சுனே.
நான் எங்கேயோ போறது இருக்கட்டும், இந்த குனிஞ்சிருக்கிற ரிவர்ஸ் போக சொல்லு.
அம்மா இப்படி வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க வாங்க.
Go back.
சாமி இந்தாங்க சாமி.
சிஷ்ய கோடிகளா தெய்வத்துக்கு காணிக்கை செலுத்துங்க.
அம்பாலிகா. ஓ, பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா எதுக்கு இப்ப எக்ஸ்ட்ரா பிட்டிங்க? மாலையெல்லாம் இப்ப எதுக்கு?
உடம்பு வீக் ஆயிட்டா பரம்பரைத்தான்.
நான் பலப்படுறது இருக்கட்டுங்க, நீங்க பாரு எலும்புக்கு கிளவுஸ் போட்ட மாதிரி இருக்கீங்க, நீங்க பலப்படுத்தி கூடாதா?
அதுக்காக தானே சாமி உங்களை தேடி வந்திருக்காரு.
டேய், எதுக்குடா என்னடா ஒண்ணும் புரியல.
போக போக புரியும்ண்ணே.
வர 25ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு ஆபரேஷன் வச்சுக்கலாமா?
அதை என்கிட்ட ஏன் கேக்குறீங்க? உங்க இஷ்டம், நீங்க எப்ப வேணாலும் வச்சுக்கங்க.
நீங்க கொடுத்தாதானே நான் வச்சுக்க முடியும்.
எதை?
அதான் நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தபடி உங்க கிட்னியை கேட்கிறேன்.
என்னது கிட்னியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, இப்படி வா. என்ன அப்போ இங்கிலீஷ்ல படிச்சுட்டு ஓகே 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 இதுல கையெழுத்து போடுங்கன்னு சொன்ன?
நான் எங்க படிச்சேன்? இங்கிலீஷ் எழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்தேன்.
டேய், இது நல்லா இல்ல.
உன் சண்டை அப்புறம் வச்சுக்க. மரியாதையா கிட்னியை தரப்போறியா இல்லையா?
டேய் கையடுறா. உன் ஒரு கிட்னி எப்படி ஃபால்ட் ஆச்சு, இன்னொரு கிட்னிக்கு நீ நாய் மாதிரி ஏன் அலையிறேன்னு எல்லா மேட்டரும் எனக்கு தெரியும்டா.
ஏய், நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க, உன்னை ஆட்ட ஆட்டு ஆட்டிடுவேன்.
பாரு, இது பட்ட மாதிரி இருக்கு, நீ நூல் மாதிரி இருக்கு, மேல பறக்க விட்டுருவண்டா.
நீ என்ன மிரட்டுற, உன்னை சாப்பிட்டுருவேன்.
யாரு ஏப்பம் விட்டாலே நீ செத்து போயிருவ, நீ சாபம் விடுறியா? இன்னும் கொஞ்சம் மேல தூக்குன இருக்கிற அந்த ஒரு கிட்னி கோழி குண்டாட்டம் உருண்டு ஓடி போயிருண்டா.
நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
நான் விட்டுட்டா.
என்ன சத்தம்?
அந்த கொசுறு கிட்னி கொத்தமல்லி சட்னி ஆகிருச்சு.
இப்ப நான் என்ன பண்ண?
நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? உங்க தங்கச்சிக்கு ஆக்சிடென்ட் ஆமே?
ஆமா ஈஸ்வர்.
தங்க விக்கிற மாதிரி செக்கச்சவேர்னு இருக்குமே. இப்பதானே நிச்சயதார்த்தம் நடந்தது, அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சே.
அவ கலரை பார்த்தே மாப்பிள வரதட்சணை கூட வேண்டான்னு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. இந்த நேரத்துல இப்படி ஆகி போச்சு. அவ உயிருக்கே ஆபத்து வரும் போல் இருக்கு. அவளுக்கு உடனே ரத்தம் தேவைப்படுது. அவ குரூப் ரத்தம் எந்த ஹாஸ்பிட்டலையும் கிடைக்கல.
உங்க தங்கச்சிக்கு என்ன குரூப் ரத்தம் தேவைப்படுது?
ஓ ஓ ஓ குரூப். டேய், நான் சீரியஸா இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்கிறியா?
கவலையே படாதீங்க, என் பிளட் ஓ குரூப் தான்.
என்னது, உன் பிளட் ஓ குரூப்பா?
எஸ்.
ஓ ஓ ஓ குரூப்பா?
Yes yes.
Doctor,
ஐயோ, என் உடம்பெல்லாம் கருப்பாய் போச்சே.
டாக்டர்,
உங்க தங்கச்சி உயிர் பழைச்சாச்சு. அதுக்கு காரணமே ரத்தம் கொடுத்தாரு உங்க நண்பர் ஈஸ்வர்.
அண்ணா
சுமாரு. தங்கச்சி, தங்கச்சி,
இங்க பாருங்க அண்ணா.
கருவாச்சி, சுமார் கருவாச்சி. தங்கச்சி,
ஐயோ, நான் தான் உன் தங்கச்சி செண்பகம்.
தங்கச்சி, தக்காளி பழமாட்டு இருந்தியம்மா, உன் மேல யாருமா இப்படி தார ஊத்துனது?
வேற யாரும் இல்ல, உங்க ஃப்ரெண்டு தான். அவர் பிளட்ல இவ்வளவு பவர் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்ல.
ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கே பயமா இருக்கே. மாப்பிள்ள, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கீங்களா?
இப்படிப்பட்ட சிகப்பான பொண்ணு எனக்கு மனைவி அமையும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. அப்படி ஒரு பொண்ணு அமையும் போது எனக்கு அப்பா எதுக்கு, அம்மா எதுக்கு, சொத்து எதுக்கு, சொகம் எதுக்கு? எனக்கு எதுவுமே தேவையில்ல. கட்டின புடவையோட அனுப்புங்க, எனக்கு அதுவே போதும்.
மாப்பிள்ள, கல்யாண பத்திரிகை கிழிக்காதீங்க மாப்பிள்ள.
அவ கலருக்காக தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். கலரே மாறி போச்சு. இனிமே கல்யாணம் நடந்தானே கருமாதி நடந்தானே.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க மாப்பிள்ள. பளபளன்னு சொல்லிக்கிற பௌர்ணமி நிலவு கூட அமாவாசை அன்னைக்கு இருட்டாகிறது இல்லையா? அது மாதிரி தான் இது. இவளை கல்யாணம் பண்ணி வெள்ளை பண்ணி கூட உங்களுக்கு கிடைக்காது மாப்பிள்ள.
நான் வெள்ளை பொண்ணுக்கு தான் ஆசைப்பட்டேன். போயா.
மாப்பிள்ள, ஈஸ்வர்,
எல்லாம் ஓகேயா? சந்தோஷமா? இன்னும் ஏன் கவலையா இருக்கீங்க? இன்னும் ரத்தம் வேணுமா? 1 லிட்டரா, 2 லிட்டரா, 10 லிட்டரா சொல்லுங்க தரேன்.
அவனை தொட்ட நீ கெட்ட.
என் உடம்புல ஓடுதே ரத்தம், அந்த ஒரு சொட்டு கூட கொடுக்க தயாரா இருக்கேன். Any help?
No help.
Thank you.
பாப்புல அப்பளம் கூட.
வாழ்க்கை அப்பளம் போல் நொறுங்குகிறதா? வேதனையும் சோதனையும் கைகோர்த்துக் கொள்கிறதா? என்னிடம் வாருங்கள், உங்கள் எதிர்காலத்தை கணித்துச் சொல்கிறேன்.
வாருங்கள் சுவாகா முனிவரே, உங்களை பழிவாங்கவே அந்த சிவசிவ அவதாரம் அவதரித்திருக்கிறது. இன்னும் சோதனை கொடுப்பார், தாங்கிக்கணும்.
டாக்டர், என்ன ஜோசிய திலகத்தை வேனுக்குள்ள வச்சிருக்கீங்க?
ஜோசிய திலகம் இல்லைங்க, ஜோசிய கலகம்.
இது கலகமா?
இவன் ஒரு பைத்தியங்க.
பைத்தியமா?
இவன் பேச்சை கேட்டு சிட்டில 1000 பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. ஆமா, நீங்க யாரு?
நான் ஆயிரத்தில் ஒருவன். நாயே, இந்த சிரிப்ப நீ அப்பவே சிரிச்சிருந்தேன்னா அன்னைக்கே நீ லூசுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிருப்பேனடா.
அவனை தொட்ட நீ கெட்ட.
அடே மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா. மவனே, உன்னை தாண்டா நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இனி நீ அவதாரம் இல்ல, சவதாரம்டா.
அண்ணா வேண்டாம், நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
பரவாயில்ல, அவனை உடனே டைவர்ஸ் பண்ணு.
வேணாம், நீ ஏன் என் தாலிய பறிச்சிடாத.
உசுறு போனா தானே தாலி பறி போகும். உசுர மட்டும் அவங்கிட்ட விட்டுறேன், பாக்கி எல்லா அங்கங்களையும் தனித்தனியா அறுத்து எடுத்துறேன். வாடா வாடா வாடா, வந்துடுறா. டேய் வாடா வாடா.
இங்க பாருங்க, ப்ளீஸ் 1 மினிட்.
டேய், ஒரு நிமிஷத்துல ஒரு மனுஷன் ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். டேய், ஒரு நிமிஷம் தர்றேன், என்ன பண்ணிட்டு வரியோ பண்ணிட்டு வா.
இங்க பாருங்க, நீங்க காலை வெட்டுங்க, கையை வெட்டுங்க, ஆனா காலம் பூரா நீங்க தான் சோறு போடணும்.
முதல்ல உன்னை கூறு போடுறேன், அப்புறமா உனக்கு சோறு போடுறேன்.
ஐயோ ஐயோ,
நில்றா டேய், ஓடாதடா, நில்றா டேய், நில்றா டேய்.
அண்ணா
என்ன நொண்ணா,
வேணாண்ணா.
நீ வேற ஒரு ஆம்பளைய பாத்துக்க. இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. இவன் ஒரு தொடர்கதை. இவனை நான் கீறாம விடவே மாட்டேன். இவன் மாப்பிளை இல்ல, இவன் ஒரு விதவை.
ஐயோ.
நில்றா விடோ, நில்றா விடோ.